அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனிய வாழ்வியல் ஆராய்ச்சி வகுப்பினுடைய மூன்றாவது வகுப்பு அல்லாஹுடைய கிருபையினால் இரண்டாவது வாரத்தில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த வகுப்பின் மூலியமாக இந்த வகுப்பினுடைய நோக்கம் முழுவதையும் அடைந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எல்லாரையும் ஆக்கணும் அப்படின்னு துஆ செஞ்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். போன வகுப்பினுடைய இறுதியில் குர்ஆன் மிகப்பெரிய ஒரு நேர்வழி காட்டி, அந்த நேர்வழி காட்டி யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டும், யாருக்கு நேர்வழி காட்டாது அப்படின்ற இரண்டு வகையும் பார்த்தோம். யாருக்கு நேர்வழி காட்டாது அப்படின்னா யாருடைய உள்ளம் இறுகி போய் இருக்கிறதோ அந்த மனிதர்களுக்கு குர்ஆன் என்ன செய்யாது, நேர்வழி காட்டியாக இருக்காது என்பதை பார்த்தோம். அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல 39வது அத்தியாயம் 22வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இறைவனை நினைப்பதை விட்டு உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு கேடுதான். ஃபவைலுல் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லா. யாருக்கு அல்லாஹ்வை நினைப்பதை விட்டும் யாருடைய உள்ளம் இறுகி போயிருக்குதோ, அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும் யாருடைய உள்ளம் இறுகி போயிருக்குதோ அவர்களுக்கு கேடுதான். உலாயிக ஃபீலலா வலாலிம் முபீன், அவர்களே தெளிவான வழிகேட்டில் இருப்பவர்கள். அதாவது அல்லாஹ் குர்ஆனை எப்படி தெளிவான ஒரு நூறுன்னு சொன்னானோ, it's a perfect அப்படின்னு அல்லாஹ் அதை சொன்னான். அதே மாதிரி தெளிவான வழிகேடு இதுவும் என்ன தப்புக்கு பர்ஃபெக்ட் அப்படின்னு அல்லாஹ்வே இதையும் சொல்லி காட்டுறான். அப்ப ஒரு நம்மளுடைய உள்ளம் இறுகி போயிடுச்சு, அல்லாஹ்வுடைய நினைப்பு இருக்காது அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம்? மனசுல எந்தவித எண்ணங்களும் இல்லாம இருப்போமா அப்படின்னா கிடையாது. எப்படி இருப்போம்? மற்ற உலக விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஆர்வம் இருக்கும். எப்படி நம்மளும் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நம்மளும் லைஃப்ல நல்லா செட்டில் ஆகணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி நல்லா இருக்கணும்னு உலக விஷயங்கள் முழுவதுமாக நம்மளுக்குள்ள திணிக்கப்பட்டு நம்மளுடைய கல்வி முழுவதும் என்ன இருக்கும், உலக விஷயங்களின் மீது ஆர்வமுடையவங்களா இருப்போம். ஆனா என்ன இருக்காது, அல்லாஹ்வின் எண்ணமும் அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை செய்வதிலும் மட்டும்தான் நம்மளுக்கு எப்படி இருக்காது, நாட்டம் இருக்காது. இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் யாரிடத்துல இருக்குதோ அவங்களுடைய உள்ளம் இறுகி போனவர்கள், அவர்களுடைய உள்ளம் ரொம்பவும் கடினமான நிலைமையில இருக்குது. அப்படி கடினமான ஒரு பொருளின் மீது என்ன செய்யாது, அல்லாஹ்வினுடைய ஒளியும் நேர்வழியும் எந்தவித பலனுமே அவங்களுக்கு அளிக்காது. அதுக்கு உதாரணமா, அதாவது எந்த ஒரு அதாவது எந்த வித அல்லாஹ் குர்ஆன்ல மூசா நபியுடைய வரலாறு உள்ளம் இறுகி போனவர்களுக்கான உதாரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு 2வது அத்தியாயம் 67வது வசனத்திலிருந்து 67, 68, 69, 70 அப்படின்னு 74வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் பேசி காட்டுறான். அதுல அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ஒரு காளை கன்றை வந்து நீங்க என்ன செய்யணும், அறுத்து பலியிடணும். அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா என்னவாயிடும், அந்த மனிதன் உயிர்ப்பிச்சிருவான் அப்படிங்கிற செய்தி வரும் பொழுது ஒரு மாடு, ஒரு காளை மாடுன்னு வரும். அதுக்கப்புறம் அது எந்த மாடு, அது என்ன கலர், அது என்ன ஏஜில் இருக்கணும், அதுக்கான வயசு என்ன, அது எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன குறைபாடுகள்னு நிறைய கேள்விகள் அடுத்தடுத்து கேட்டு கடைசியில் ஒரு மாட்டை கண்டுபிடிச்சி அறுத்து எடுத்தா அறுத்ததுக்கப்புறம் என்னவாயிடும் அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அந்த இறந்த ஒரு மனிதனை, கொல்லப்பட்டவரை என்ன பண்ணிடுவான், அந்த மாட்டினுடைய ஒரு பகுதியால் கொல்லப்பட்டவரை அடிங்க அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. கடைசியில் அவர் என்ன ஆயிடுவாரு, உயிர்ப்பிச்சிருவாரு. ஆனாலும் அவங்களுடைய கல்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், சும்மா கசத் குலூபுக்கும், அதுக்கப்புறமும் அவங்களுடைய கல்பு எப்படி இருந்துச்சுதான், இறுகி போன பாறையை போன்று அல்லது அதை விட கடுமையாக தான் இருந்துச்சு. ஒரு பாறையை போல அல்லது அதை விட ரொம்ப இறுகி போய் உங்களுடைய கல்வி இருந்துச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இவ்வளவு பெரிய அத்தாட்சிகள், ஒரு இறந்து போன ஒரு மனிதரையே அல்லாஹ் வந்து நம்ம உங்க கண்ணு முன்னாடி காட்டி இவர் இறந்தே போயிட்டாரு, ஆனா அல்லாஹுடைய வல்லமையால இவரை திரும்ப நம்ம உயிர்ப்பிப்போம்னு அல்லாஹ் செய்து காட்டியும் அவங்களுடைய கல்வி எப்படி இருந்துச்சு, இறுகி போய் பாறையை போன்று அல்லது பாறையை விட ரொம்ப இறுகி போய் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 2வது அத்தியாயத்துல 54வது வசனத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் அப்படின்னா, அதுலயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அப்ப அவங்களுடைய மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அல்லாஹ்வை நாங்க பார்க்காத வரைக்கும் அவங்கள நம்பிக்கை கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு வந்து என்ன செஞ்சாங்க. இவ்வளவு நம்பிக்கைகளை பார்த்த பிறகும் அத்தாட்சிகளை நிகழ்த்தி காட்டினதுக்கு அப்புறமும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அல்லாஹ் மூசா நபியை ஏத்துக்கிறதாகவோ நபியாக ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொள்ளவோ அவங்களுடைய கல்வி என்ன செய்யல, முன் வரவே இல்லை. எவ்வளவு அத்தாட்சிகளை காட்டினாலும் அவங்களுக்கு என்ன செய்யல, அது எந்தவித பலனுமே இல்லாம தான் இருந்துச்சு. அப்ப நிறைய அத்தாட்சிகளை கண்முன்ன காட்டி ஒரு மனிதரை இறந்த ஒரு மனிதரை உயிர்ப்பித்து காட்டி கூட இல்லாம இருக்கு. அடுத்தும் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, 2வது அத்தியாயத்துல 55வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக உங்களுக்கே நம்ம வந்து என்ன செஞ்சோம், உங்களையே மரணத்தை சுவைக்க செய்து பின்ன உங்களை உயிர்ப்பிச்சோம்.
அதாவது இப்ப பக்கத்துல இருக்க ஒருத்தவர் மௌத்தா போயிட்டாரு அப்படின்னா அது வேற. இப்ப நம்ம வீட்டுல ஒரு மௌத்து அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ரியாக்ஷன் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்ம மரண தருவாய்க்கு போயிட்டு வர்றோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? டோட்டலா நம்ம வந்து அது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணும்போது நம்ம வந்து வேற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு போயிடுவோம் தானே. ஆனா அந்த மரணிக்க செய்து உயிர்ப்பித்தும் கூட இந்த மனிதர்கள் எப்படிதான் இருந்தாங்க? எந்தவித ஒரு மாற்றமும், ஒரு கல்பு வந்து அவங்களுடைய உள்ளம் வந்து ஒரு இழகிய குணத்திலையும் அவங்க மாறவே இல்லை. இப்ப இப்படிலாம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த வரலாறுகள் எல்லாம் நம்மளுக்கு குர்ஆன் சொல்லி காட்டுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உள்ளம் இது மாதிரி இறுகி போய் இருந்துடக்கூடாது. நம்மளுடைய மனசை நம்ம அப்படியே நிதானமா வச்சிடணும். நம்மளுடைய மனசை அப்படியே ரிலீஸ் பண்ணிடணும். நம்மளுடைய உள்ளத்தை நம்ம இறுக செஞ்சிடாம உள்ளத்தை நிதானமாகவும் இறுக்கம் இல்லாமலும் அப்படி ரிலீஸா நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த குர்ஆன் வசனம் ரொம்ப ஈஸியா நம்ம மனசுக்குள்ள வந்துடும். அதுக்காக நம்ம பெரிய பெரிய பயான் கேட்கணும், நிறைய தியாகங்களை செய்யணும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செய்யறதுங்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு இதுவும் இல்லாம ரொம்ப இலகுவா அல்லாஹ்வுடைய வசனங்கள் எல்லாமே என்னவாயிடும், நம்மளுடைய மனசுக்குள்ள வந்து பதிஞ்சிரும். அப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம், அதாவது இந்த மூசா நபியுடைய சம்பவங்கள் எல்லாம் நீங்க தனியா நம்ம வந்து ஒரு 1.5 மணி நேரம் பேசுற அளவுக்கு, 2 மணி நேரம் பேசுற அளவுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு. அதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அருட்கொடைகள் என்ன செய்வாங்க மனிதர்கள், அது மூசா நபியுடைய சமுதாயம் அனுபவிப்பாங்க. ஆனா எந்தவித பலனுமே இல்லாம தான் இருப்பாங்க. காரணம், அவங்களுடைய உள்ளம் இறுகி போய் ஒரு பாறையை போன்று அல்லது அதை விட மிக கடுமையாக இருந்தது மட்டும்தான் காரணம். அப்ப இந்த விஷயங்களை, இதே மாதிரியான விஷயங்கள் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. 7வது அத்தியாயம் 113வது வசனம், 20வது அத்தியாயம் 56வது வசனம், 26வது அத்தியாயம் 36வது வசனம், 10வது அத்தியாயம் 79வது வசனம், 28வது அத்தியாயம் 35வது வசனம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்ப குர்ஆன் நம்மளுக்குள்ள வரணும், மாற்றங்களை தரணும் அப்படின்னா நம்ம உள்ளத்தை இலகுவாக ரொம்ப பரந்து விரிந்து ரொம்ப இலகுவான உள்ளத்தை நிதானமாக ரொம்ப ரிலாக்ஸா வெளியிலேருந்து எது வந்தாலும் உள்ளக்க அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கணும். எப்படி இருக்கக்கூடாது, நான் நல்ல ஆக்டிவான பர்ஃபெக்டான ஹியூமன் தான், நான் வந்து ரொம்ப சரியான ஒரு மனுஷன், ஆனாலும் நீங்க சொல்ற கருத்துக்களை நான் ஏத்துக்க மாட்டேன், நான் சொல்றதுல மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைமையில நம்ம குர்ஆன் அணுகணும் அப்படின்னா ஒருபோதும் குர்ஆன் நம்மளுக்கு என்ன செய்யாது, எந்தவித ஒரு நன்மையும் நேர்வழியையும் நம்மளுக்கு தராது.
குர்ஆன் அப்படின்னாலே ஒரு நேர்வழி கல்வி ஞானத்தை கொண்டது தான் குர்ஆன் அப்படிங்கிறது. அப்போ அந்த குர்ஆன் நம்மளுக்கு நேர்வழியை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறத உணர்ந்து குர்ஆனின் மூலியமாக பயனடையக்கூடிய ஒரு நன்மக்களாக நம்ம வாழ்ந்து மரணிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதுக்கான ஒரு முழு பாக்கியத்தையும் அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கண்டிப்பாக சொன்ன விஷயங்கள், இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் வெறுமன வார்த்தையாக மட்டும் விட்டுறாம அதை வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்கள் இந்த வீடியோவை, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய உங்களுக்கும், அதை இவ்வளோ தூரம் பேசி கொண்டுட்டு போகிற எனக்கும், எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் கற்றுக் கொடுத்து என்னை சிந்திக்க வைத்த என்னுடைய உஸ்தாத் அவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வித மறுமையினுடைய உயர்ந்த அந்தஸ்தை தரணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு.